அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தில் நம்ம ஆனாபானசதி விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்ற பல்வேறு நுணுக்கங்களை கற்றுக்கொள்கிறோம். இந்த முயற்சியாக பிப்ரவரி மாதத்தில் மொத்தமாக முப்பது வகுப்புகள் நடக்க போகுது. அந்த முப்பது வகுப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பத்து நாள் வகுப்புகள் வந்து ஏழாம் தேதி பிப்ரவரி ஏழாம் தேதி காலை ஐந்து மணிக்கு துவங்குது. அடுத்து அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஐந்து நாள் வகுப்பு காலை ஐந்து மணிக்கு இருபத்தொன்னாம் தேதி துவங்குது. இந்த தேதிகள் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தேவையான டாக்குமெண்ட்டுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு தகவலாக சொல்லிடுறேன். அடுத்து மிக மிக முக்கியமாக அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய மூன்று நாள் பயிற்சிகள் வந்து இரவு வேளை ஏழு நாற்பத்தைந்துக்கு துவங்கக்கூடியது. வெள்ளி சனி ஞாயிறு வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்னு மூணு வாரம் தொடர்ந்து நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா முதல் வகுப்பு வந்து ஏழாம் தேதி பிப்ரவரி ஏழாம் தேதி துவங்குது. ரெண்டாவது வகுப்பு வந்து பதினாலாம் தேதி துவங்குது. மூன்றாவது வகுப்பு வந்து இருபத்தொன்னாம் தேதி துவங்குது. அன்று துவங்கி வெள்ளி சனி ஞாயிறுன்னு அப்படி மூணு நாள் நடத்தும். அதுக்கப்புறம் பெண்களுக்காக மட்டும் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் வந்து திங்கட்கிழமை துவங்குது. அது மூணாம் தேதி முதல் வகுப்பு திங்கள் காலை பதினோரு மணிக்கு துவங்கும். அதே போல் அடுத்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பு வந்து பத்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு துவங்கும். இதுதான் மொத்த பயிற்சியோட திட்டம். இதில் நீங்கள் எந்த பயிற்சியில் வேணாலும் கலந்து கொள்ளலாம். அதுக்கான அனைத்து தகவல்களும் மகிடெக் அகாடமி டாட் காம் என்ற இணைய முகவரிக்கு போனீங்கன்னா அங்கே வந்து இந்த பிடிஎஃப் இருக்குது, இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கனாலே எல்லா தகவலுமே உள்ளுக்குள்ளே இருக்குது. நீங்கள் எந்தெந்த பயிற்சி வகுப்பு என்னென்னைக்கு நடக்குது ஆண்டு முழுவதுக்கும் இருக்குது. அதில் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். தேவையான லிங்க்குமே கீழே கொடுத்துருக்கு, அதையும் பயன்படுத்திக்கலாம். நம்மளோட மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணி வகுப்பில் இணைந்து கொள்வதற்கும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லா தகவலும் இங்கே இருக்குது, நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கிறதுக்கு அடிப்படையான நோக்கம் சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு, ஒவ்வொரு மனிதனுடைய அகமைதியை மேம்படுத்துவதற்கும் தியானம் வந்து மிகப்பெரிய அளவில் உதவும் அப்படின்ற அடிப்படையில் தான் இதை துவங்கியிருக்கோம். நிச்சயமாக இதை எல்லாருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் அனைவரும் மீண்டும் ஒரு பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். இது வந்து ஒரு தியரிட்டிக்கலாக நான் சொல்லலை, பயிற்சி வகுப்பில் ஏற்கனவே நம்ம துவங்கின பிறகு கலந்து கொண்ட அனைவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அந்த அனுபவத்தை பெற்று உங்கள் வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொள்ளலாம், அதே போல் மன அமைதியும் மேம்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நான் இந்த சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிமிஷத்தில் நமக்கு இந்த இந்த பயிற்சி முறையில் இந்த காலம் இத்தனை காலம் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்து அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களாம் இல்லைன்னா நமக்கு இது தெரிஞ்சிருக்கவே தெரியாது இன்றைக்கி. அதனால் அவங்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த பயிற்சியை கற்று அவற்றை உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி உங்கள் வாழ்வையும் உங்கள் மன அமைதியும் அக அமைதியும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் வைத்துக் கொள்கிறேன். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.